வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவுங்க, தாய்க்கு அசைவம் மகனுக்கு சைவமா? அதாவது பார்வதி தேவி அம்மன் வடிவத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அசைவம் போன்றவற்றை படைக்கிறோம். முருகப்பெருமானுக்கு நாம் அசைவம் படைக்கிறது இல்லை. அதனால தான் தாய்க்கு அசைவம் மகனுக்கு சைவமா அப்படின்ற தலைப்பு பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தபடியாக நந்தியும் பார்வதியும் எதுக்காக தங்களுக்குள்ள சாபமிட்டுக்கிட்டாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருப்பதை போல் ஒரு குடும்பத்தில் ஒரு சிலர் அசைவமாக இருப்பினும் யாராவது ஒருவர் சுத்த சைவமாக இருப்பது ஆச்சரியத்திற்குரியதாக தான் இருக்கும். அதுபோல் மேற்கு வங்கத்தில் உள்ள பழங்குடி மக்கள் பார்வதி தேவியை வணங்கும் பொழுது அசைவம் படைத்தும் முருகனை வணங்கும் பொழுது சைவம் படைத்தும் வழிபடுறாங்க. எதற்காக அவ்வாறு வித்தியாசமான பழக்கம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள புருலியா மாவட்டத்தில் பூமிஜ் என்ற பழங்குடியின மக்கள் வசித்து வராங்க. இவங்க முருகனை கார்த்திகேயன் என்னும் பெயரில் வழிபட்டு வராங்க. சூரியனின் அம்சமாக முருகனை கருதுகின்ற இந்த பழங்குடியின மக்கள் விவசாயம் செழிக்க வழிபடுறாங்க. தாரகாசுரனிடம் இருந்து தேவர்களை காப்பாற்றிய வீரனை கார்த்திகேயன் என்றும் கருதுறாங்க. கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்து ஆளாக்கி பார்வதியிடம் ஒப்படைத்ததாகவும் அதனால் அவளுக்கு ஸ்கந்தமாதா என்று பெயர் வந்ததாகவும் கூறுகின்றனர். பெருமாளின் நெற்றிக்கண்ணில் இருந்து முருகன் உருவாகிய போதும் சிவனின் மகன் என்பதை விட பார்வதியின் மகன் முருகன் என்றே கருதுறாங்க. பூமிஜ் இன மக்கள் பார்வதி தேவியை வழிபடும் பொழுது தங்கள் குல வழக்கப்படி அசைவ உணவுகளை படைத்து வழிபடுறாங்க. அதே நேரத்தில் பார்வதியின் மகனாக கார்த்திகேயனை வணங்கும் பொழுது அவருக்கு அசைவ உணவுகளை மட்டுமே படையலிடுறாங்க. சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடும் தேவர்களை முருகன் காப்பாற்றியதால் முருகனுக்கும் சைவ உணவுகளையே படைப்பதாகவும் தெரிவிக்கிறாங்க. மேலும் கார்த்திகேயனை பிரம்மச்சாரியாக கருதும் இவங்க புருலியா சாவ் என்னும் பெயரில் முகமூடி அணிந்தபடி பாரம்பரிய நடனமாடியும் மகிழ்கிறாங்க. இது அடுத்தபடியாக நந்தியும் பார்வதியும் எதுக்காக தங்களுக்குள்ள சாபமிட்டுக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒருவர் கூறியதற்கேற்ப செயல்படாமல் தகாத செயலை அல்லது தவறாக செயல்படுபவர்களை பார்த்து இன்றைய காலத்தில் பலர் திட்டுறதை நேரில் பார்த்துருப்போம். அவ்வளவு ஏன், நமக்கே ஒருவர் நாம் விரும்பாத செயல்களை செய்யும் பொழுது நாம் திட்டுறது இல்லையா, அல்லது அவங்க மீது கோவப்படுறது இல்லையா? அதுபோல தான் பண்டைய காலத்தில் பல முனிவர்களும் ரிஷிகளும் ஏராளமான தேவர்கள் மன்னர்கள் போன்றோரை சபித்து சாபமிட்டதை பல புராணம் இதிகாசங்கள்லையும் படித்திருப்போம். இந்த நிலையில் நந்தியும் பார்வதியும் எதுக்காக தங்களுக்குள்ள சாபமிட்டுக்கிட்டாங்கன்னு பார்க்க போகிறோம். சிவபெருமானும் அன்னை பார்வதி தேவியும் கைலாயத்தில் வீற்றிருந்த பொழுது கைலாயத்தின் முதன்மை காவலரான நந்தியம் பெருமான் புனித கங்கையில் நீராடுவதற்கு செல்ல விரும்பினார். இதையடுத்து தனக்கு பதிலாக இறைவனுக்கு காவல் காப்பதற்காக சமதி என்ற மகரிஷியிடம் தெரிவித்தார். மேலும் தான் வரும் வரை கைலாயத்தின் வாசலில் காவல் காக்கும்படியும் யார் வந்தாலும் இறைவனின் அனுமதி பெற்றே உள்ளே அனுமதிக்கும்படியும் கூறி சென்றார். இதையடுத்து சமதி முனிவரும் கைலாயத்தின் வாசலை கவனமாக காவல் காத்து வந்தார். அப்பொழுது துர்வாச முனிவர் கைலாயத்திற்கு வந்தபொழுது அவரை சமதி மகரிஷி உடனடியாக உள்ளே அனுமதிக்கவில்லை. அதனால் சமதி மகரிஷியை பூமியில் மனிதனாக பிறக்கும்படி துர்வாசர் சாபமிட்டார். அதன்படி சமதி மகரிஷி பெனுகொண்டா நகரத்தில் குசும சிரேஷ்டியாக பிறந்தார். அதன் பின்னர் ஒரு நாள் சிவபெருமானின் அழகிய திருநடனத்தைக் கண்டு மகிழ்ந்த நந்தி சிவபெருமானின் காலில் விழுந்து வணங்கினார். அப்பொழுது தன் காலிலும் விழாமல் அவமதித்து விட்டதாக நினைத்த பார்வதி நந்தியை பூமியில் பிறக்கும்படி சபித்தார். எந்த தவறுமே செய்யாத தனக்கு சாபம் விதித்த பார்வதி மீது கோபம் கொண்ட நந்தி அவரையும் பூமியில் பிறந்து கன்னியாக வாழ்ந்து அக்னி பிரவேசம் செய்ய வேண்டும் என்று சாபமிட்டார். அதன்படி இருவரின் சாபமும் பலித்து அவர்கள் இரண்டு பேரும் துர்வாசரால் சாபம் பெற்று பூமியில் ஏற்கனவே அரசராக வாழ்ந்து வந்த குசுகுசும சிரேஷ்டி குசுமாம்பிகை தம்பதிக்கு மகன் மற்றும் மகளாக விருபாஷன் என்ற பெயருடன் நந்தியும் வாசவாம்பா என்ற பெயருடன் பார்வதியும் பிறந்து வளர்ந்தனர். காலம் செல்ல செல்ல வாசவாம்பா பருவ வயதை அடைந்தாள். அந்த நேரத்தில் சித்திரகாந்தன் என்னும் அரசன் பல இடங்களில் வெற்றி கொடி நாட்டி வாசவாம்பாவின் நாட்டிற்கு வந்தான். அவன் வாசவாம்பாவை கண்டு காதல் வயப்பட்டு அவளை மணம் செய்து தரும்படி அவளது தந்தை குசும சிரேஷ்டியிடம் கேட்டான். ஆனால் அவர் தனது உறவினர் சொந்த பந்தங்களிடம் கேட்க வேண்டும் என்று கூறி மேலும் சில நாட்களில் தகவல் தெரிவிப்பதாக கூறினார். இந்நிலையில் வாசவாம்பா இறைவனையே மணம் செய்து கொள்ள விரும்பி மன்னனை திருமணம் செய்ய மறுப்பு தெரிவித்தாள். மேலும் அதற்கு மன்னன் ஏதாவது இடையூறு செய்வான் என்று கருதி வாசவாம்பா தீக்குளித்து தற்கொலையும் செய்து கொண்டாள். இதுவே பின்னாளில் பிறந்த இடத்தின் பெருமையை காப்பாற்றி அதன் வழி வந்தவர்களின் குல தெய்வமாக வணங்கப்படுகின்ற ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி என்றும் வாசவி என்றும் அழைக்கப்படுகிறார். நன்றி.